ஹம்முராபி எனும் பாபிலோனிய மன்னன் கிமு 1754 சட்டங்களையெல்லாம் கல்வெட்டாக எழுதி மக்களிடையே அறிவித்தார். கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் என்ற நீதி கோட்பாடு இவரின் சட்டங்களில் காணப்பட்டது. மொத்தம் 282 விதிகள் கொண்ட இந்த கல்வெட்டு கடன், திருமணம், வர்த்தகம் மற்றும் அடிமை போன்ற சமூக வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதிக்கும் வழிகாட்டியாக இருந்தது. இவை அனைத்தும் கல்லில் பொறிக்கப்பட்டு மக்களின் முன்னிலையில் வைக்கப்பட்டதால் சட்டம் அரசரின் விருப்பம் அல்ல, பொதுமக்களின் பாதுகாப்புக்கான அமைப்பு என்ற கருத்தும் உருவானது. ஹம்முராபி கோடு உலகில் முதல் முறையாக சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்ற எண்ணத்தை கூறியது. இதுவே பின்னாட்களில் நாகரீக நாடுகளின் நீதிமுறையின் அடித்தளமாக மாறியது என்பதும் குறிப்பிடத்தக்கது.